இறங்குடான்னு.
சரி.
ஏன் இப்போ தான் வண்டி மாத்திருக்கேன், சில்லறை இல்லை, சில்லறை இல்லை, கீழே இறங்குடான்னு.
சரி.
கீழே ஒருத்தன் தண்ணியை போட்டு என்ன கேட்குறேன் இருக்கா அப்படின்னு. இல்லைடா அப்படின்னு. அப்பா என்ன மயிருக்குடா நீ இருக்க, நீ இறங்குடா கீழேங்கிற.
ஆ
அதுவும் நியாயம் தானே
சொன்னானா எவ்வளவு வெகரமா இருக்காங்க வேற நம்ம பயலுங்க.
ஏ எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு தெரியுமாம்மா?
எவ்வளவு கஷ்டப்படுறீங்க நீங்க.
இப்போ பள்ளமேட்டில் பஸ்ஸு போகுதுன்னு வச்சுக்க, கூட்டம் நிறையா இருக்குது.
சரி, எப்படி?
கண்டக்டர் எப்படி டிக்கெட் எடுப்பாரு? இங்கே பக்கத்தில் வாங்க, சும்மா பக்கத்தில் வா, கூட்டம் நிறையா இருக்கு, இன்னும் பக்கத்தில் வாமா, கூட்டம் நிறையா இருக்குல்ல. பள்ளமேட்டில் பஸ்ஸு போச்சுன்னா பஸ் ஆடும்ல, ஆடு இப்படி ஆடு ஆடு, இங்கே வாத்தா, சும்மா பக்கத்தில் ஆடுதா, ஆடிட்டு ஆடு. எந்திருமா போற? பள்ளமேட்டில் போகிறேங்கிறேன். ஆமா மதுரை வாமா, இங்கே வாமா.
வேற மாதிரி நினைக்கிறாங்கய்யா.
வீட்டில் பஸ்ஸை விட்டு இறங்குறப்ப பிள்ளையோட தான் இறங்குவேன். ஆமா ஆமா, அட கொண்டு வந்த பிள்ளையோட இறங்க வாமா.
நீ என்ன சொல்ற? பிள்ளையாட்டங்க வேண்ட. எனக்கு இன்னும் கல்யாணமே
கல்யாணம் இப்போல்லாம் அதான் ஃபேமஸ், கல்யாணம் பண்ணிக்காம பிள்ளை பத்துக்கிறது தான் ஃபேமஸ். ஆமா, ஏன் அப்படி ஆடி இருக்க? மேலே கம்பி எட்டுச்சா இல்லையா?
சார். எட்டலையா சார் அதுக்கு?
கம்பி எட்டாட்டி கீழே இருக்க என் தம்பியை நான் பிடிச்சி கிடக்கிறேன். கம்பி எட்டல, கம்பி எட்டலன்னு கிடக்குறேன். ஆமாம், வீட்டுக்கு ஆடிட்டு வரேன். இதே கிழடு கட்டா ஏறிடுச்சுன்னு வச்சுக்க, கண்ட்ரேட் மூஞ்சியை பார்த்துருக்கியா? கிளவியெல்லாம் இருக்கு. என்னவா இதெல்லாம் என்ன பேக்கு மசின் மட்டும் சீட்டு கிடையாது, சும்மா ஏச்சா அந்த பொம்பளை சீட்டை கொடுத்துரு. அந்த பொம்பளையில படியில ஏறி நின்றுக்கிட்டு
அவனா அவன் முகரை
ஆ
ஆளுகளை இறங்க விடாம ஏற விடாம படியில இப்படி லக்கேஜ் வச்சுக்கிட்டு, ஏப்பா பெருங்காடு போகுமா படியில நின்று கட்டினா சுடுகாடு தான் போகும். ஏறலன்னா அப்புறம் படியில பெருங்காடு போகுமா சிறுகாடு போகுமா? கிழவியெல்லாம் எரிச்சுன்னா அப்படித்தான் மூஞ்சி போகும். இதே வயசு பிள்ளை எரிச்சுன்னு வச்சுக்க,
எப்படி
நல்லா இருக்கியாம்மா?
இருக்கு?
அந்த பிள்ளை இல்லையா? காலேஜ் லீவா?
லவ்வர் கூட காட்ட பக்கம் போயிருச்சு.
லவ்வருக்கு காட்ட போயிருச்சுன்னா எங்களுக்கு எப்போ காட்டும்?
காட்ட பக்கம் போயிருச்சு, காட்டுக்கு லவ்வர் கூட்டிட்டு.
அப்படியா? நீ உட்காந்து, நீ டிக்கெட் எடுத்தியா இல்லையா?
நீ உன் சீட்டை அங்கிட்டு தள்ளுறியா?
இல்லை, நான் வயசு பிள்ளை இருக்கு அப்படித்தான் பண்ணு.
இல்ல, இதை வச்சு நீ வேலையை முடிச்சுட்டு அங்கிட்டு தள்ளி நின்று பேசுங்க சார்.
சரி, நான் அந்த மாதிரி டைப்பு கிடையாதும்மா.
அப்புறம்
எனக்கு தெரியும் சைட்டா எங்கே வேலை முடிக்கணும்னு. ஏம்மா
2 மணிக்கு மேல ஆரம்பிச்சிருவியே.
நீ டிக்கெட் எடுத்தியா இல்லையா?
இல்லையே, ஏங்க என்னைய பார்த்தா டிக்கெட் எடுக்கிற மாதிரியா இருக்கு?
12 மணிக்கு மேலே தான் கடையை திறப்பாங்க, எப்போ தான் ஆரம்பிப்போம். நீயே நல்ல டிக்கெட்டு, உனக்கு எதுக்குடா டிக்கெட்? சரி, நீ அந்த ரெண்டு மூட்டைக்கு லக்கேஜ் எடுத்தியா இல்லையா?
ஏய், அது
ஏய்
ரெண்டு மூட்டை சொந்தமா பந்தமா?
சொந்தம், ஒரிஜினல்.
ஏ நீ சொந்தமாக இருந்தாலும் பந்தமாக இருந்தாலும் பஸ்ஸில் ஏறும்போது டிக்கெட் லக்கேஜ் போட்டு தான் ஆகணும். உனக்கு உட்கார இடம் இருக்கா இல்லையா?
என்னங்க? இல்லையே, இது உங்க சீட்டு, உட்காரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
உட்காருமா உட்காருமா. இல்ல இல்ல வேணாம், நீ உட்காருமா
உனக்கு போட்ட இடம் தான் உட்காருமா, உட்காருமா.
உட்காரு.
ஏகப்பட்ட இடம் இருக்கு. கண்டக்டர் அங்கேருந்து கணக்கு சொல்ல மாட்டார்.
ஆ
எங்கே வயசு பிள்ளை இருக்கோ இந்த கண்டக்டர் அந்த கண்டக்டர் கணக்கு சொல்லுவார் பாரு.
எப்படி?
வயசு பிள்ளைகள்ட்ட நின்றுக்கிட்டு தான் சொல்லுவார். இப்போ மதுரையிலேருந்து திருச்சி போகுதுன்னு வச்சுக்க பஸ்ஸு, கண்டக்டர் கணக்கு சொல்றாரு பாரு.
சரி, எப்படி?
சும்மா நீ சாஞ்சி உட்காருமா.
சார்
நீ உட்காருமா, நீ உட்காருமா, பேச.
ஆங்கிற ஓங்குற ஆங்குற ஊங்குற ஊங்குற ஊங்குற. பஸ்ல பாட்டு ஓடுதா?
பஸ்ல பாட்டோட.
பஸ்ல பாட்டு ஓடுது.
இல்ல கண்ட்ராக்டர், நான் நின்னுக்கிறேன்.
இல்லம்மா, கணக்கு சொல்லணும்ல, சொல்லு.
இல்ல
உட்கார் உட்கார் உட்கார்.
நீ சொல்லி காமிக்கிறேன், உட்காரு.
இல்ல, மண்டை பத்திரம் வாய் பத்திரம்.
மண்டை பத்திரம் கொண்ட பத்திரம்.
நீ ஊங்குற ஊங்குறன்ட்டு பக்கத்துலயே வராம.
நீ அதெல்லாம் செய்ய மாட்டேன், எனக்கு தெரியும். சோறுங்கிற வாயில செவ்வியா. ஏ கணக்காளிங்கப்பா.
சார் சொல்லுங்க சார்.
ஏ மேலூர் 4, ஏ கொட்டாம்பட்டி 5, ஏ புளிஞ்சு 6, ஏ விராலி மொல்ல 2,
மேலூர் 4, கொட்டாம்பட்டி 5, ராலிமலை 2.
ஏ ஒரு சீட்டு குறையுதியா? ஏ உட்காருமா, நீ உட்காருமா,
யார் இவர் தான் இங்கே தான் இருக்கார்.
யோ, நீ உன் சீட்டை கொண்டு போய் அங்கிட்டு வையா.
நீ உட்கார, நீ உட்காருமா, முக்கியமான மேட்ருமா. ஏ ஒரு சீட், ஏய் வேற ஆள் உட்காந்துட்டாங்கன்னா அப்புறம் சீட்டு கிடைக்காம உனக்கு. உட்காரு. ஏய் யார் யாருன்னு சீட்டு குடியா, சீட்டு
உள்ள வந்து விடுற.
பஸ்ல இப்படிலாம் ஓட முடியாது, உட்கார்ந்தீங்கன்னா.
உட்காரு. நீ தப்பா நினைக்காத, இங்க வா. சுமதி உட்காரு பேபி. ஏன் தெரியுமா? பத்தியா, கிழட்டு முடியா கூட பேபினாலும் நின்று உட்காந்து சொல்லுடா பேபி உட்காருங்க. ஏன் பொண்டாட்டி எல்லாரும் பேபி பேபின்னு சொல்றாங்க?
ஏன்
பொண்டாட்டியை பேய் பிசாசுன்னு வெளிப்படையா சொல்ல முடியாது.
ஏப்பா
பேயின்னு எழுதிப்பாரு முதல் தென்ன வரும், பிசாசுன்னு எழுதிப்பாரு முதல் தென்ன வரும், ரெண்டையும் சேர்த்து பாரு பேபி பேபி.
பே பி பேபி ஏப்பா
எல்லாம் நினைச்சுக்கிட்டாங்க நம்மளை பேபி பேபின்னு செல்லமா கூப்பிடுறாங்க.
ஏ ராஜா, அப்புறம் இவர் கூப்பிடுறாருல பேபி பேபி பேபி.
நீ தான் நினைச்சுக்கிட்ட மாமா மாமான்னு உன்னை கூப்பிடுறனால.
ஏன்
மாமான்னு பாசமா கூப்பிடுற நினைச்சிய?
ஏன்
பாசம் இல்ல ஒண்ணும் இல்ல, மாங்காய் மடைங்கிறத சுருக்கி மாமான்னு கூப்பிடுறேன்.
வேற
உங்களையே நாங்கள் அம்முன்னு கூப்பிடுறோம் சொல்லு.
ஏன்
12 மணிக்கு மேலே போட்டு கும்மு கும்முன்னு கும்பிட்றதுனால தான் உங்களை அம்முங்கிறோம்.
ஆமா, அப்புறம் பகல்ல 12 மணிக்கு மேல எங்கள்கிட்ட நீங்க வாங்குறீங்கல்ல, அதனால நீங்க அம்மான்னு சொல்றத நாங்க ஏத்துக்கிறோம்.
12 மணிக்கு மேலே உங்கள்கிட்ட வாங்க மாட்டோம், கடையில் போய் வாங்கிடுவோம். அப்போ தான் கடை திறப்பாங்க.
அதனாலதான் அதுக்கப்புறம்
உட்காருமா. ஆமாம், ஏன் தெரியுமா இங்கேருந்து தாண்டி இப்படி போனேன்?
ஏன் டிக்கெட் கொடுக்கணும்ல?
3 பேர் சீட்டில் உட்காந்துருக்கேன்னு வச்சுக்க.
ஆ.
சன்னல் ஓரத்தில் ஒன்று ஒருத்தர் இருப்பாரா, நடுவில் ஒருத்தர் இருப்பாரா? நடுவில் ஒருத்தவர், சன்னல் ஓரத்தில்.